ஓடி ஓடி தான் பரிமாறி.
அளிக்குமாறு கண்டீன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
திருவாசகம் சொல்லுங்க.
யார்
திருவிசைப்பா.
ஆலிக்குமாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓ, அங்கே போய் சொல்லு.
யாவருக்குமாம் இரவிக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே.
ம் காத்தோ.
கொடு, நான் பிடிக்கிறேன்.
மண்ணினில் பிறந்தார் பெருமையன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது
நீ உக்காந்து ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் நின்றுட்டு வா. அப்படியே எடுக்கிறேன்.
ஏன் நான் எடுக்கிறேன், நீங்கள் போய் நில்லுங்க.
செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா
நீ அவருக்கு அனுப்பிவிட்டேன்.
பரவாயில்ல, நான் அனுப்பிவிடுவேன்.
பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனின் உலகவர் முன் வருக என உரைப்பார்.
Don't feeling. பஸ்ஸில் இருப்பீங்க, எல்லாம் கம்முன்னு இருங்க.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவி பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதரித்திர வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி
அதை ஒரு ஆள் இருந்தால் போதும். அது இருக்கல முன்னதான்.
அப்படி நில்லு, ஒரு செகண்ட் நான் எடுக்கிறேன் போ.
நாலு விதத்தில் ஆது சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டரிக்கையில் அமுது செய்ய அளித்துள்ளார்.
அவர் பக்கத்தில் நில்லு. நானும் கரெக்டாக பிடிக்கிறேன் போ. ஒரு செகண்டு தான். ஆ ஆ மகேஸ்வர பூஜை படிக்கணும்.
மகேஸ்வரர் சொல்லுமா?
ஆ சொல்லுங்கவா, சொல்லுங்கம்மா.
மகேஸ்வர பூஜை வேண்டுதல் ஆசீர்வாதம். ஆதி அந்தமில்லாத முதற் பெரும் கடவுளாகிய சிவபெருமான் எல்லா உயிர்களும் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருள் இருக்கும் திருக்கோயில்கள் அனைத்திலும் நாள் வழிபாடுகளும் சிறப்பு வழிபாடுகளும் வழிபாடுகள் எல்லாம் வேத சிவ ஆகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
இங்கே மட்டும் பல்ல காட்டு. அரகர அரகர.
திருநீரு சிவமணி தரித்தல், ஐந்தெழுத்து உரு செய்தல், வேத சிவ ஆகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
எடுத்துக்கோ, அப்படியே வாங்கிக்கோ.
அரகர அரகர
மாதம் மும்மழை பெய்து தானிய முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
இந்த தானத்தில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை தொடர்ந்து நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
அரசு நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
இப்படி வந்துருங்க.
சிவனேய செல்வர்கள் அனைவருக்கும் நல்ல சிவஞானம் உண்டாகும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர அரகர.
சிவபுண்ணிய செல்வர், சிவபுண்ணிய செல்வர் சிவ லோகநாயகி அம்மாள், சிவ ரவிக்குமார் ஐயா, சிவ வசந்தி, சிவ தேவேஷ், சிவ மித்ரா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் ஆகியோர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் சகல செல்வங்களும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குரு லிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மென்மேலும் பெற்று வாழ அருள் புரிவீராக.
சிவலோக நாயகி அம்மாள் குடும். அரகர
அரகர.
அருள் தரும் ஏலவார் கோழி உடனுடைய ஓணகாந்தீஸ்வரர் பெருமான் திருவருள் முழுவதும் நமது உபயதாரருக்கு கிடைக்க வேண்டும்.
மண்ணில் நல்லா ஒன்று போதும்.
அருள் தரும் ஏலவார் கோழி உடனுடைய ஓணகாந்தீஸ்வரர் பெருமான் திருவருளால் உபயதாரரின் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், திட்டங்கள், தீர்மானங்கள் அத்தனையும் விரைவில் நிறைவேற வேண்டும்.
அரகர அரகர.
அருள் தரும் காமாட்சி உடனுடைய ஓணகாந்தீஸ்வரர் பெருமான் திருவருளால் உபயதாரருக்கும் உபயதாரரை சார்ந்தவர்களுக்கும் விரைவில் மங்களம் உண்டாக வேண்டும்.
அரகர அரகர.
அருள் தரும் காமாட்சி உடனுடைய ஏகாம்பரநாதர் பெருமான் திருவருளும் குருவருளும் நமது உபயதாரர் கிடைக்கப்பெற்று வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ இந்த திருக்கூட்டம் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்குகிறது, வாழ்த்துகிறது, போற்றுகிறது, பாராட்டுகிறது. நன்றி, நன்றி, நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
ம்.
மண்ணில் நல்ல
நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் என்
ஒன்றே ஒன்று படிச்சுங்க போதும். மண்ணில் மட்டும் போதும். ஒன்று போதும்.
குறைவில்லை.
கழுமல வளநக பெண்ணில் நல்லாரோடோ பெருந்தகை இருந்ததே.
7000 கனகரமாலே
அம்மா நான் என்ன சொல்லிட்டேங்க, பசி எதுன்னு சொல்கிறேன்.
அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்து
வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள
எனக்கு வைக்க மாட்டாங்க, கோபமாக்குறாங்க என் மேலே.
அருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்திலை கைகொண்ட போரானை புள்ளிருக்க வேலூரானை
போரானை புள்ளிருக்க வேலூரானை போற்றாது
நான் கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்?
போற்றாது ஆத்த நாள் போக்கினேனே.
போக்கினேனே.
தனம் கொடுத்தாங்க
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா
வயசாயிடுச்சு.
சிவா, தனம் தரும்.
மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்
அம்மா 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 பசிக்குதுமா.
அன்பர் என்பாருக்கே கணந்தரும் பூங்குழலார் அபிராமி கடைக்கண் ராஜா பண்ணாதீங்க. ஏமா எல்லாம் சாப்பிட்டுங்க,
ஆ சாப்பிடுங்கம்மா.
சாப்பிட்றவங்க சாப்பிட்டு விட்டுடு, அவங்க சாப்பிட்றவங்க
சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்டு அம்மா சாப்பிடலாமா?
சாப்பிட்டோம்.
சாப்பிடுங்கம்மா. அம்மா சாப்பிடுங்கம்மா.
அடியார் பெருமக்கள் அனைவரும் திருவமுது சாப்பிட்டு திருவமுது ஏற்றுக்கொள்ளவும்.
சூடாக சாம்பார் ஊற்றலாம், சாப்பிடுங்க.
செல்வ நெடுமாறன் சென்று சேர்மோங்கி செல்வம் அதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை
செல்வம் உயர்கின்ற செல்வா தில்லை சிற்றம்பலமேய
தில்லை சிற்றம்பலமேய
சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே
செல்வன் கலலேத்தும் செல்வம் செல்வமே.
தன்னடைந்தார்க்கு
இன்பம் பெருக்கி தன்னடை
இருளக
தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை. அவங்க சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம் சாப்பிட்ற.
நீ சாப்பிடலாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க
சொல்லிட்டேன்.
தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை கண்ணடைந்த மதிர் பிரம்மபுரத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல
சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடுங்க.
போகங்கள் பல
அடைந்தார் புண்ணியரே.
புண்ணியரே.
எங்கேனும் இருந்து உன்னடியேன் உடனே அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயவனே.
மேயவனே.
ஏங்க நீங்கள்.